ஆதியே எவரும் அளவிடா பொருளே, அணுவிலும் அகப்புறம் நிறைந்த ஜோதியே, தெளிவே சுருதி தந்தவனே, துதிக்கலாம் மதிக்கலாம் துணையே, தீதையே அகற்றும் தூயவனே, உனது நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் பேதையேன் துணிந்த கருத்தை நீ முடிக்கும் பெருவரம் புரிந்தருள்வாயே என துஆ செய்தவனாக, என்னுடைய ஞான குருநாதர் ஷேഖனா அவர்களுடைய நல்லாசிகளை வேண்டியவனாக எனது வார்த்தைகளை தொடங்குவதற்கு முன், அருமைக்குரிய தாய்மார்களே, துடிப்புமிக்க இளைஞர்களே, சுன்னத்து ஜமாத் ஐக்கிய பேரவையினுடைய கொள்கை பிடிப்புமிக்க இந்த இயக்கத்தினுடைய செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த தமிழகத்திலே விஷ விதையை தூண்டிய சில சுயநலவாதிகளால் ஆயிரத்தி நானூறு ஆண்டு பாரம்பரியமிக்க இஸ்லாமியர்களை எல்லாம் காபிர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் துணிந்த காரணத்தினால் இவர்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய நிலையில் சுன்னத்து ஜமாத் ஐக்கிய பேரவை தொடங்கப்பட்டது. வாத்தசிமு பிஹபிலில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வினுடைய கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அந்த கயிற்றை பற்றி பிடிப்பதை விட்டும் நீங்கள் வழி தவறி விடாதீர்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்க, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக அந்த கயிற்றை பின்பற்றி வந்த, அந்த கயிற்றை கட்டியாக பிடித்துக் கொண்டு இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக வளர்ந்த இந்த சமுதாயத்தில் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நீட்டப்பட்ட அந்த கயிற்றை சஹாபாக்கள் பிடித்தார்கள், தாபீன்கள் பிடித்தார்கள், தபு தாபீன்கள் பிடித்தார்கள், இமாம்கள் பிடித்தார்கள், வலிமார்கள் பிடித்தார்கள், இறை நேசர்கள் பிடித்தார்கள். இவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புகாரி இமாம் அவர்கள், இவர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட முஸ்லீம் இமாம் அவர்கள் எல்லாம் இந்த கயிற்றை பிடித்தவர்கள் தான். நொடிக்கு நொடி, வினாடிக்கு வினாடி புகாரியில் இருக்கிறதா முஸ்லீமில் இருக்கிறதா என்று கேட்கிறார்களே, அவர்களும் இவர்களில் பார்வையில் பிதஅத்துக்காரர்கள். ஏனென்றால் அவர்களும் அந்த கயிற்றைத்தான் பிடித்தார்கள். முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கௌசுல் ஆலம் அவர்கள் அந்த கயிற்றைத்தான் பிடித்தார்கள். ரிஃபாயி தங்கள் அவர்கள் அந்த கயிற்றைத்தான் பிடித்தார்கள். உலக முஸ்லிம்கள் எல்லாம் அந்த கயிற்றை பிடித்து ஒட்டுமொத்த சமுதாயமாக, உன்னதமான சமுதாயமாக, ஒற்றுமையான சமுதாயமாக கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வரை வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தை சீர்குலைப்பதற்காக வேண்டிய யூதர்களுடைய கையூட்டுக்களை பெற்றுக்கொண்டு, தன்னுடைய வயிறை வளர்ப்பதற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை கூறுபடுத்தி சின்ன பின்னப்படுத்தி தான்றொன்றித்தனமான கருத்துக்களை குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக சொன்னார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த சமுதாயத்திலே தரம் கெட்டவர்களாக, மோசமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக, ஒருவரை வரை அடித்துக் கொண்டு ரத்தங்களை பாய்ச்சிக் கொண்டிருந்த சஹாபா பெருமக்களை ஒரு காலத்தில் அவர்கள் அப்படி இருந்தார்கள். அவர்களை எல்லாம் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பார்வையால் அவர்களை பரிசுத்தப்படுத்தி, பக்குவப்படுத்தி, தூய்மைப்படுத்தி இந்த சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்துகிற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் சஹாபிகள் வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரம், அவர்களில் யாரை பின்பற்றினாலும் உங்களுக்கு நேர்வழி உண்டு என்று இந்த சமுதாயத்திற்கு சொல்லி இருக்க, அந்த சஹாபிகள் கூட தவறு செய்திருக்கிறார்கள் என்று துணிச்சலோடு இந்த சமுதாயத்தில் சொன்னவர்கள் இந்த குழப்பவாதிகள். எந்த சஹாபாக்களை அல்லாஹு தஆலா ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களை அல்லாஹு பொருந்திக் கொண்டான், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டதோ அந்த சஹாபிகள் வழி தவறியவர்கள் என்று இந்த சமுதாயத்துக்கு சொன்னவர்கள் இந்த குழப்பவாதிகள். அந்த சஹாபிகளில் தவறு செய்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். பத்ர் போர்க்களத்திலே கலந்து கொண்ட சஹாபிகள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்க, அதையும் மீறி அந்த சஹாபிகள் பாவம் செய்தவர்கள் என்று சொல்லி அவர்களை பின்பற்ற தேவையில்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கே குந்தகம் விளைவித்தவர்கள் இந்த வஹாபிகள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அருள்மறை திருக்குர்ஆனில் சொல்லுகிற பொழுது, லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம், உங்களிலிருந்தே ஒரு ரசூலை அவன் தேர்ந்தெடுத்தான். இது உங்களுக்கு அல்லாஹ் செய்த பேருபகாரம். அவரின் பணி என்ன தெரியுமா? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை ஓதி காட்டுவார்கள். அது மட்டுமா, பாழடைந்து தூய்மையற்று போய் அழுக்கேறிய உள்ளங்களாக இருக்கக்கூடிய சஹாபாக்களை எல்லாம், தன்னை முன்னோக்கி வரக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்களை எல்லாம் பரிசுத்தப்படுத்துகிற மகத்தான பணிக்கு சொந்தக்காரர் நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுங்க, நமது நாயகம் ரசூலுல்லாஹி. போதாதுங்க, நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி, அவர்களை பற்றி சொல்லி காட்டி இருக்க இந்த சமுதாயத்திற்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? பெருமானார் அவர்களும் சஹாபாக்களை சரியாக பக்குவப்படுத்தவில்லை என்ற தகவலை இந்த சமுதாயத்திற்கு சொன்ன சண்டாளர்கள் இவர்கள்.
நாயகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வயுஸக்கீஹிம், உங்களை அவர்களை தூய்மைப்படுத்துவதற்கு வந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொன்னான். ஆனால் இன்றைய வஹாபிகள் சொன்னார்கள், நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பக்குவப்படுத்தவில்லை, அவர்களை முறையாக அவர்களுக்கு போதனை தரவில்லை என்று துணிச்சலோடு இந்த சமுதாயத்திற்கு சொன்ன பொழுதும் கூட அவர்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் ஏன் இப்படி பெருமானாரின் விஷயத்திலேயே மிகப்பெரிய அபாண்டமான பழியை சுமத்துகிறீர்களே, இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கும் குர்ஆனுக்கும் மாற்றமல்லவா என்று ஒரு வார்த்தை கூட இவர்கள் கேட்கவில்லை. அருமையானவர்களே, சஹாபாக்கள் எப்படி நடந்தார்கள் தெரியுமா? ஒரு சஹாபி அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாதையிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இடம் வருகிற பொழுது அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் குனிந்து நடக்கிறார்கள். மற்றவர்கள் தோழர்கள் எல்லாம் கேட்டார்கள், ஏன் நீங்கள் இந்த இடம் வருகிற பொழுதெல்லாம் குனிந்து நடக்கிறீர்கள், என்ன வேலை, எதற்காக வேண்டி இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அருமை தோழர் அப்துல்லாஹ் பின் அம்ர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நடந்து போகிற பொழுது ஒரு மரம் ஒன்று இருந்தது. அந்த மரம் தன்னுடைய தலையில் தட்டிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனிந்தார்கள். எனவே இப்பொழுது மரம் இல்லை என்றாலும் பெருமானார் அவர்கள் குனிந்த இடம் வருகிற பொழுது நான் குனிகிறேன் என்று சொன்னார்கள் அந்த சஹாபி அவர்கள். இப்படித்தான் பெருமானாரை சஹாபிகள் பின்பற்றினார்கள். அணு அணுவாக ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு வினாடி பொழுதும் சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படித்தான் பின்பற்றினார்கள். ஒரு சஹாபி வந்தார், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க, யா ரசூலல்லாஹ் என்னுடைய தம்பிக்கு வயிற்று வலியாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தேனை கொடுங்கன்னு சொன்னாங்க. போய் தேனை கொடுத்தாங்க. யா ரசூலல்லாஹ் என் தம்பிக்கு தேனை கொடுத்தேன், வலி சரியாகவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தேனை கொடுங்கன்னு சொன்னாங்க. மறுபடியும் சொல்றாங்க, இந்த காலத்து வஹாபியா இருந்தா கேட்டிருப்பாங்க, அதை தான் முதல்ல சொன்னீங்களாங்க, அதை தானங்க கொடுத்தோம், ஷிஃபா ஆகலைங்க, திரும்பவும் வந்திருக்க, திரும்ப அதை கொடுக்க சொல்றீங்களே என்று கேட்டிருப்பார்கள். ஏன்? அல்லாஹுவின் விஷயத்திலே குறையை கண்டவர்கள் இவர்கள். எனவே அந்த சஹாபி தேனை கொடுங்கள் என்று சொன்ன பொழுது மறுப்பு சொல்லவில்லை, திரும்பவும் போய் தேனை கொடுத்தார்கள். மீண்டும் அந்த சஹாபி வந்தார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மீண்டும் தேனை கொடுத்தேன், ஆனால் வியாதி குணமாகவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் தேனை கொடுங்கள் என்று சொன்னார்கள், மறுப்பு சொல்லவில்லை சஹாபி.
இதுதான் சஹாபாக்கள். மூன்றாவது முறை அவர்கள் தேனை கொடுத்தார்கள், வயிற்று வலி சரியானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் உயிருக்கு மேலாக மதிக்கிறோம், அவர்களுடைய வழியைத்தான் பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய இவர்கள் இந்த சஹாபாக்களை பின்பற்றுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்க, இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய அருள்மறை திருக்குர்ஆனிலே ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன இத்தபஹும் இஹ்சான், முஹாஜிர்கள் அன்சாரிகள் அந்த சஹாபாக்களை எவர்களெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களை எல்லாம் அல்லாஹ் பொருந்திக் கொள்வான் என்று சொல்லி இருக்க, அல்லாஹ் நீ சொன்னாலும் சரி நாங்க பின்பற்ற மாட்டோம் என்று அல்லாஹ்வுக்கே பாடம் நடத்தக்கூடியவர்கள் இந்த வஹாபிகள், இந்த இஸ்லாத்தை பிளந்தவர்கள், இஸ்லாத்தை சிதைத்தவர்கள், ஒற்றுமை என்கிற கயிற்றை இந்த சமுதாயத்திலிருந்து பிடுங்கி எடுத்தவர்கள். நாங்களெல்லாம் ஒற்றுமையாக இருப்போம், மதுஹபுகள் தான் பிரிக்கிறது, மதுஹபு தான் பிரிவினை உண்டாக்குகிறது, வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி தமிழகத்து மக்களுடைய ஈமானை எல்லாம் கெடுத்து தெரு வழியாக, வீதி வழியாக, கடை வழியாக, அதாவது மக்கள் கூடக்கூடிய இடங்களில், பள்ளிகளில், வீடுகளை எல்லாம் ஃபசாதுகளை, குழப்பங்களை விளைவித்து இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய முசீபத்தை ஏற்படுத்திய இவர்கள் கூறு கூறாக இன்றைக்கு பிரிந்து கிடக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய பதிலை விட அவர்களுக்குள்ளாகவே இன்றைக்கு போட்டி போட்டுக் கொண்டு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். களியக்காவலை நிகழ்ச்சியில் இருபத்தைந்து ஆண்டுகளாக வெற்றி பெற்றுக் கொண்டே வந்தோம். ஆனால் இன்றைய தினம் அந்த வெற்றி பெற்ற நிகழ்ச்சியில் பிஜே போய் தோற்று போய்விட்டார் என்று அவர்களுடைய கொள்கை சகோதரர்கள் பத்திரிகையிலே எழுதுகிறார்கள். நாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அந்த அளவிற்கு கொள்கை சகோதரர்கள் கொள்ளை சகோதரர்களாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறார்கள். அருமையான மூமின்களை, சஹாபாக்களை குறைவு சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது? ஹதரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு புறப்பட்டு போகிற அந்த வேளையில் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், நான் படுக்கக்கூடிய இந்த படுக்கையிலே நீங்கள் படுத்துக் கொள்ள வேண்டும். காலையில் எழுந்து இந்த இந்த பொருட்களை இன்னென்ன நபரிடத்தில் ஒப்படைத்து விட்டு மதீனா வந்து சேர வேண்டும் என்று அலியுன் கர்ரமல்லாஹு அவரிடத்திலே பொறுப்பை ஒப்படைத்து விட்டு மதீனாவுக்கு பயணம் புறப்பட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி பயணம் பட்டு போனதற்கு பிறகு அலியுன் கர்ரமல்லாஹு அவர்கள் அதே போன்று செய்து முடித்தார்கள். பிறிதொரு சமயத்திலே கேட்கப்பட்டது, பெருமானாரை தாக்குவதற்காக வேண்டி வீட்டை சுற்றி படைகள் நின்று கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்திலையும் வீட்டை சுற்றி தாக்குதல் நடத்தப்படும், எப்பொழுதும் அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்துவார்கள் என்று உறுதியாக தெரிந்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்கையிலே நீங்கள் எப்படி தைரியமாக படுத்து உறங்கினீர்கள் என்று அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இதற்கு முன்னால் ஒரு